அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது career astrology பயிற்சி வகுப்பில் பாகம் நான்கில் கடைசியாக இருக்கிற மூன்று கிரகத்தோட எல்லா காரகத்துவத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த career astrology பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது தொழில் வழி ஆன்ம முன்னேற்றம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா தொழில் மூலயமா நீங்கள் உங்கள் பொருளாதாரம், வாழ்க்கை அல்லது உங்கள் ஆன்மா, உங்கள் சோலு இதெல்லாம் ஒரு விடுதலை உணர்வோட ஒரு சந்தோஷமாக நிறைவான நோக்கத்துக்கு செயல்படணும், அதை நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எப்படியெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் மாற்றிக்கணும், நம்ம மேலே எப் என்ன தப்பு இருக்குது, இல்லை மாற்றி எப்படியெல்லாம் செயல்படணும், சரியான பாதையில் எப்படி போகணும் அப்படிங்கிறத விளக்குறதுக்காக தான் இந்த பயிற்சி வகுப்பு. இதை நீங்கள் தொடர்ச்சியாக கேளுங்க. ஆரம்பத்தில் பேசிக்ஸ் இருக்கும், ஃபைனலாக ஒரு ஆறு ஏழு பாகத்துக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மித்த எந்த ஜோதிடரும் சைக்காலஜிக்கலாக சொல்லாத விஷயங்களை நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். இது போக ஒரு அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, வர்ற அக்டோபர் பதினாலாம் தேதி business astrology அப்படிங்கிற வகுப்பு நம்ம எடுக்க போகிறோம். அது தொழில் செய்கிற எல்லாருக்குமே ஒரு money handling, customer handling, business, marketing, sales, ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டு, அதாவது எப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, க்ரியேட்டிவிட்டியாக இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஓவராலாக பிரசன்னத்தின் மூலயமா எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுக்கு எப்படி நம்ம செயல்படுத்தலாம், உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் உங்கள் பிஸ்னஸில் இருக்குது, அதுக்கு எப்படி நம்ம ரெகுலராக பிரச்சனைகளை சரி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பிரசன்னம் மூலயமா ஒரு தீர்வு சொல்கிற ஒரு வகுப்பை தான் அங்கே நம்ம எடுக்க போகிறோம். ஸோ தொழில் பண்ணுற எல்லாருமே இதில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மு முக்கியமான தகுதி என்ன அப்படின்னா, படிக்கிற ஆர்வமும் டைமும் இருந்த போதும். முழுக்க முழுக்க ஒன்றுமே ஜோதிடம்னா என்னன்னே தெரியாதவங்க கூட உள்ளே வரலாம். ஏன்னா அடிப்படையிலேருந்து தான் நம்ம சொல்லித்தர ஆரம்பிப்போம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அதில் கலந்துக்குங்க. ஓகே, இப்போ நம்ம டைரெக்டாக வகுப்புக்கு போயிடலாம். சனி அப்படிங்கிற கிரகத்தோட காரத்துவத்தை இப்போ பார்க்கலாம். சனியோட காரத்துவங்கள் உறவுகளில் அப்படின்னு பார்த்தா நம்ம தாத்தா, வயதானவர்கள், சித்தப்பா, மூத்த சகோதரம், இது எல்லாமே சனி. காரகத்துவத்தில் நபர்களில், அதாவது உறவுகள் இல்லாமல் நபர்களை குறிக்கிறது எல்லாமே இந்த ஒர்க்கர்ஸ், இறங்கி வேலை செய்கிற எல்லாருமே, உடல் உழைப்பு செய்கிற எல்லாமே, நேரங்காலம் பார்க்காம ஷிஃப்ட் பேசிஸில் கடுமையான வெயிலாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் ஒரு சாக்கடையாக இருந்தாலும் இல்லை ஒரு எந்த ஒரு என்விரான்மெண்ட்லேயும் சகிப்புத்தன்மையோடு வேலை செய்கிற அமைப்பு நபர்கள் எல்லாருமே சனி தான்.
சனிக்கு உழைப்பு தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சனியோட நெகட்டிவாக வேலை செய்யும்போது சோம்பேறித்தனம் அதிகமாகிடும். எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு பக்கமும் இருக்குது, ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்குது. ஒன்று ரொம்ப உழைப்பாகவும் இருப்பாங்க, அதே சமயம் ரொம்ப சோம்பேறியாகவும் இருப்பாங்க இந்த சனியை பொறுத்தளவு. ஸோ நபர்களில் உழைப்பவர்கள், அசிஸ்டண்ட்டு, ஒரு தலைமையின் கீழே வேலை செய்கிறவங்க, கீழ்நிலை தொழிலாளிகள் அப்படிங்கும்போது அது சனி. தொழில்களில் எல்லா தொழிலுமே, இந்த தொழில் அந்த தொழில்னு இல்லை, எல்லா தொழிலையும் இருக்கிற கீழ்நிலை பணிகள் எல்லாமே. சனி மேல்நிலைக்கு போகாதா அப்படின்னா அது வேற. ஆனால் தொழில்களில் ஒரு ஒரு தலைமையின் கீழே, ஒரு அமைப்பின் கீழே, ஒரு முதலாளியின் கீழே வேலை செய்கிற எல்லாருமே சனி தான். முக்கியமாக வேலைக்கு போகிற எல்லாருமே சனியோட அமைப்பு தான். ஏன்னா ஒரு சூரியன்னா அவரே அங்கே எல்லாமே பெரிய எல்லாத்துக்கும் அதிகாரமாக இருப்பார். ஆனால் வேலைக்குன்னு நம்ம போயிட்டோம்னா நமக்கு மேலே இன்னொருத்தர் இருப்பார். ஸோ அந்த இடத்துல நம்ம சனி மாதிரி தான் இருப்போம். ஸோ தொழில்களில் இரும்பு சுத்தப்படுத்துறது, தூய்மை பணிகள், கவர்மெண்ட் ஜாபில் கீழ்நிலையில் இருக்கிற எல்லா பணிகளும், சத்துணவு, செக்யூரிட்டி, அந்த பியூனு, பேங்கிங்கில் இருக்க பியூனு, இது எல்லாத்துலேயுமே கீழ்நிலை தொழில் தொழில்கள் அப்படின்னு வந்துட்டாலே எல்லாமே சனி தான். அது இந்த துறை அந்த துறைன்னு இல்லை. நீங்கள் எஜுகேஷனு, மருத்துவம், சிவில் இன்ஜினியரிங்கு, இல்லை அரசியல், அரசியல் தொண்டில் அடிமட்ட தொண்டர்கள் எல்லாமே சனி தான். மக்களை குறிக்கிறது சனி தான். ஸோ சனிங்கிறது கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கிற தொழில்கள், கீழ்நிலையில் இருக்க பதவிகள், மேலே இருக்கிற பதவிகள் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் இது வேலை செய்கிறவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு சனி வந்து ஒரு அதுதான் பெரிய காரத்துவமாக இருக்கும். முக்கியமான தொழில்கள் கனரக வாகனங்கள், இரும்பு உற்பத்திகள், மிஷினரிஸ் ஹேண்ட்லிங்கு, இன்ஜினியரிங் துறையில் எல்லாமே எல்லாமே ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு சனி ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்படியான அமைப்பு. சனியோட கலர் அப்படின்னு பார்த்தா கருப்பு, நீலம், கருநீலம், கொஞ்சம் டார்க்கான கலர்ஸ் எல்லாமே சனி. சனிக்கு நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த கழிவு நீக்கம் சம்மந்தப்பட்ட இந்த வயிற்று வயிற்றுலேருந்து ஆரம்பித்து உடல் கழிவு வெளியேறுற வரைக்கும், மலக்கு மலவாய் வரைக்கும் எல்லாமே, பைல்ஸு, யூரினரி பிளாடரு, மூத்திரப்பை, சிறுநீரகம், சிறுநீரகக்கல், பித்தப்பை, பித்தக்கல், கழிவு எங்கெல்லாம் உருவாகுதோ, வியர்வை, அக்கள், பொடுகு, கண்ணீர், கால் நகம், இது எல்லாமே சனி. ஸோ அழுக்கு சேர்ற கழிவு நீக்கம் நடக்கிற ஒரு இடம் அப்படின்னா அது சனி. அப்புறம் தெய்வங்களில் குலதெய்வம், காவல் தெய்வம், எல்லை காவல் தெய்வங்கள், சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தெரியும் தனியாக.
குலதெய்வங்கள், எல்லைக்காவ தெய்வங்கள், உங்களுக்கு உங்கள் கிராமத்தில் இருக்க பாதுகாக்கிற தெய்வங்கள், பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சனி தான். சனி சிவனுக்கும் சம்மந்தப்படுவார், விஷ்ணுவுக்கும் சம்மந்தப்படுவார். ரெண்டுக்குமே ச ஒரு ச ஈக்குவலாக இருக்கிற ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி. வேலை செய்கிற இடத்துல சனி பெஸ்ட்டு. அவங்க தான் நல்லா வேலை செய்வாங்க, சொல்கிறத கேட்டுக்கிட்டு வேலை செய்வாங்க, திறம்பட நேரங்காலம் பக்கம் உழைப்பா உழைப்பாங்க. ஆனால் உறவுகளில் சனி அவ்வளோ சிறப்பில்லை. ஏன்னா சனியோட குணம் என்னென்னா, ஒரு பொதுவான குணங்கள் நான் இப்போ சொல்கிறேன். பொறாமை, ஒரு நெகட்டிவான தன்மையை சொல்கிறேன், பாசிட்டிவும் இருக்குது, அதை அப்புறம் பார்ப்போம். பொறாமை, பயம், தாழ்வு மனப்பான்மை, கூச்சம், கந்திஷ்டி படுறது, ஒரு பாதிக்கப்பட்ட அமைப்பு, ஊனமுற்ற அமைப்பு, இது எல்லாமே சனி. அதே மாதிரி பாசிட்டிவ் அப்படின்னா நீதி, நியாயம், இரக்கம் இல்லாமல் தப்பு செஞ்சால் தப்பு தான், அது யாராக இருந்தாலும் கரெக்டாக நேர்மையாக இருக்கணும். பெரிய யாரும் பெருசும் கிடையாது, யாரும் சிறுசும் கிடையாது, எல்லாம் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இப்படி சமமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கிரகம். அதனால தான் சனி ஏழில் உச்சம். ஸோ சனிக்கு இப்படி ஒரு பாசிட்டிவும் இருக்குது. ஸோ சனி சனியோட தொழில்கள், சனியோட நிறம், சனியோட நோய்கள், காரத்துவங்கள், இதெல்லாம் பார்த்துட்டோம். சனி ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சின்ன மனக்கசப்பு இருக்கும். சனியோட சுவை கசப்பு. ஸோ அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இருக்கிற யதார்த்தம் எதுவோ, நடைமுறைக்கு யதார்த்தம் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி சனியோட தன்மை டைல்யூட் ஆச்சுன்னா, ஒரு காம்ப்ரமைஸ் ஆச்சுன்னா அந்த இடத்துல பெரிய கசப்பு வராது. இருக்கிறத வச்சு உழைக்கிறத மட்டும் பார்க்கணும். இந்த அதிகாரத்தை மேம்படுத்துகிற எந்த செயலுமே சனிக்கு பிடிக்காது. அதே மாதிரி சனி ஒருத்தருக்கு லக்னத்தில் இருக்குன்னா பெருமை, புகழ், அதிகாரம், ஈகோன்னு அவர் செயல்பட ஆரம்பித்தாருன்னா பெரிய பிரச்சனைகள் சந்திக்க போகிறாருன்னு அர்த்தம். அடங்கி நமக்கு இருக்கிற வேலை, நமக்கு கற்றுக்கிறது, தனிமையை விரும்புகிறது, ஆராய்ச்சி செய்கிறது, ஆன்மீகத்தை சைடு போகிறது, மறைபொருள் தேடுறது, இப்படியான விஷயங்கள் சனிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் சனியோட காரத்துவங்கள். இதெல்லாம் அடுத்து நம்ம பாடத்தில் பார்த்துக்கலாம். அடுத்து ராகு கேது. ராகுவுக்கு நீங்கள் எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராகுங்கிறது தலையில்லாதது, பிரம்மாண்டம். ஸோ எது கொடுத்தாலும் பத்தலை, சாட்டிஸ்ஃபைடே ஆகாது. அதுக்காக முறையற்ற வழிகளை பயன்படுத்தும், இல்லீகலான பாதைகளை தேர்ந்தெடுக்கும். கூட இருக்கிறவங்களோ அந்த சம்மந்தப்பட்ட நபர்களோ கஷ்டப்பட்டாலும் அதை பற்றி கண்டுக்காது. எனக்கு தேவை என்னோட ஆசை, என்னோட விருப்பம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படின்னா ராகு இருக்கிறவங்க எல்லாமே கெட்டவங்களா? அப்படி இல்லை. அந்த சுச்சுவேஷனுக்கு ராகு தசை, ராகு புத்தி சம்மந்தப்பட்டு லக்னத்தோடையோ சந்திரனோடையோ ராகுவோட தன்மைகள் இருந்து அவர் கொஞ்சம் பேராசைப்பட்டார் அப்படின்னா அந்த நேரத்தில் இரக்கம் இல்லாமல் செயல்படுவார் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது ஒன்று. ராகுவோட உறவுகள் அப்படின்னா தாத்தா, தாத்தா தான் ராகு. சனிங்கும்போது பாரம்பரியம், பரம்பரை. ராகு அப்படிங்கும்போது இந்த பித்தி பிரித்திங்கரா, சரபேஸ்வரர், உக்கிரமான மனித முகம் இல்லாத தெய்வங்கள் எல்லாமே. வராகியுமே ராகு வரும். ஸோ இதெல்லாம் ராகுவுக்கு. புத்து தெய்வங்கள், பாம்பு தெய்வங்கள், நாகவள்ளி, நாகஜோதி, இந்த மாதிரி பாம்பு சம்மந்தப்பட்ட கோயில்கள் எல்லாமே ராகு. சித்தர்கள் சமாதி ராகு. ராகுவோட நோய்கள் அப்படின்னு பார்த்தா தோல், நரம்பு, கேன்சர், இது எல்லாமே ராகு. அடுத்து தொழில்கள்னு பார்த்தா automobile, electrical, electronics, new technology இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரியுமே, மெடிக்கல், மெடிசனில் அந்த கருத்தரிப்பு மையம், அந்த ஃபெர்டிலிட்டி சென்டரு, ஸ்பேஸ் ரிசர்ச்சு, ஸ்பேஸுக்கு ஸ்பேஸில் நடக்கிற எல்லா ரிசர்ச்சுமே, அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன், கெமிக்கல்ஸு, லெதரு, பாலிமரு, லேட்டஸ்ட்டாக புதுசாக நெட்வொர்க்கில், சிஸ்டமில், அந்த மோடமில் அப்டேட் ஆகிற எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜியுமே, ஏஐ டெக்னாலஜி முழுக்க முழுக்க ராகு, புதன் ராகு தான். புதன் கொஞ்சம் சம்மந்தப்படும், ராகு தான் அதிகம். ஆர்டிஃபிஷியல் இன்டெ இன்டெலிஜென்ஸ் ஃபுல்லாகவே ராகு, ஆப்ஸ் பூரா ராகு. ஸோ இப்படியான அமைப்புகள் ராகு. அடுத்து ராகுவோட தொழிலை பார்த்துட்டோம், எண்ணங்களை பார்த்துட்டோம், நோய்களை பார்த்துட்டோம். கலர் அப்படின்னு பார்த்தா நல்லா பளபளன்னு இருக்கும், மின்னும் பார்க்குறதுக்கு, நார்மலாக இருக்காது, பார்க்குறதுக்கு ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற துணிகள், கலர்கள் எல்லாமே ராகு. அடுத்து கேது. கேதுங்கிறது உங்களுக்கு என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க, சுருக்கிறது. வாய் மட்டும் தலை இருக்கும், கீழே உடம்பு இருக்காது. ஸோ எது எதுவாக இருந்தாலும் சுருக்கிக்கிட்டு ஒரு நிம்மதியான ஒரு சின்ன அடக்கமான லைஃபுக்கு போகலாம் அப்படின்ற எண்ணத்தை கொடுக்குற ஒரு கிரகம். ராகுன்னா தீராத ஆசை, கேதுன்னா செய்ய வேண்டிய கடமை. எல்லாம் முடிச்சாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு போகிறப்போ, இல்லை இல்லை இந்த ஒரு கடமை இருக்குது, நீ வம்பா அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் போகணும்னு இழுத்து வச்சு அந்த பிறவியை கொடுத்தா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிறது தான் கேது. ஸோ அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா எல்லாத்தையுமே கற்றுப்பாங்க. ஆனால் அதில் நாட்டம் இருக்காது. ரொம்ப நாளுக்கு ரொம்ப நேரத்துக்கு ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க, டக்குன்னு வெறுப்பு வரும். எதை செய்வாங்கன்னா கேதுவோட காரத்துவத்தை நல்லாவே செய்வாங்க. கேதுவோட காரத்துவ தொழில்கள் என்ன அப்படின்னா சட்டம், மருத்துவம், நாட்டு மருந்து கடை, ஜோதிடம், ஆன்மீகம், ஞானம், யோகா, அதே மாதிரி இந்த பின்னலாடைகள், இது என்ன வலை, மெஷ்ஷு, கொசு வலை, பின்னல் பின்னலாக இருக்கிற எல்லாமே, நூடுல்ஸு, மீன் வலைகள், அதே மாதிரி கெமிக்கல்ஸு, இது எல்லாமே கேதுவோட காரத்துவங்கள் வரும். முக்கியமாக கேதுன்னா ஆன்மீகம், சட்டம், மருத்துவம், இதுதான் கேதுவோட முக்கியமான துறைகள். யோகா, ஜோதிடம், இது எல்லாமே கேது தான். மறைஞானத்தை தேட வைக்கிறது, இறப்புக்கு அப்புறம் என்ன, முக்தினா என்ன, இது எல்லாமே தேட வைக்கிறது கேது தான். ஸோ இதெல்லாம் கேதுவோட தொழில்கள் செய்யும்போது நமக்கு அவ்வளோ பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். அடுத்து உறவுகளில் இது பாட்டி, முப்பாட்டி, பாட்டியை குறிக்கிறது எல்லாமே கேது.
கலர்களில் இதுவுமே இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கலர்கள், காவி, வெள்ளை, பெருசாக கலருக்கு முக்கியத்துவம் தராத செம்மண் செம்மண் கலரில் சன்னியாசிகள் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி கலர்ஸு, பக்தி சார்ந்த கலர் எல்லாமே கேது. இந்த குட்டி குட்டியாக கட்டம் கட்டம் பெருசு பெருசாக போட்டால் ராகு செக்குடில், கட்டம் குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னா அது கேது. முக்கியமாக ஆடைகளே போடாமல் வெறும் வேஷ்டியை கட்டிக்கிறது, துண்டை கட்டிக்கிறது, மேலாடை போடாமல் இருக்கிறது, இது எல்லாமே கேதுவோட ஆக்டிவிட்டீஸ் தான். கேதுவோட நோய்கள் அப்படின்னா இந்த நோய் அந்த நோயின்னு இல்லை, நரம்பு அமைப்புகள் கேது. என்ன காரணம்னே தெரியல, திடீர்னு ஏற்படுது, திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அது கேதுவோட காரத்துவம். காரணங்கள் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கிற ஒரு நோய் அப்படின்னா அது கேது. அது எந்த நோயாக இருந்தாலும் முக்கியமாக நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே கேது. கேன்சர் கேன்சர் ராகு எதெல்லாம் குறிக்குதோ அதெல்லாம் கேதுவும் குறிக்கும். ஆனால் கேது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்யும். ராகு சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும், ஆனால் கேது சட்டப்படி, ரூல்ஸ் படி, நியாயப்படி செயல்படணும்னு சொல்லும். ராகுவோட நெகட்டிவ், ராகுவோட செயல்கள் வெளிப்படையாக தெரியும். கேதுவோட செயல் அவ்வளோவா வெளிப்படையாக தெரியாது, கொஞ்சம் அம அடக்கி வாசித்து உள்ளுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் செயல் ரெண்டுக்குமே நடக்கும். ஓகே, இது பொதுவான ராகு கேதுக்களோட காரத்துவங்கள். அடுத்த வீ அதுக்கடுத்த வீடியோக்களில் நம்ம ராசி காரத்துவம், பாவ காரத்துவங்களை பார்க்கலாம். நன்றி.